Mahavishnu ஒரு ஸ்டாண்டப் காமெடி செய்யக்கூடிய ஒரு சிறுவனாக இருந்து திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்து இறுதியில எப்படி யங் சாமியாராக மாறினார் அப்படிங்கிறத பத்தி தான் விரிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மகாவிஷ்ணுவினுடைய யூடியூப் சேனலை பார்த்தவங்களுக்கு பரம்பொருள் ஃபவுண்டேஷனை பத்தியும் மகாவிஷ்ணுவை பத்தியும் தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்ப சொல்ல போற இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில், அதுவும் தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் mahavishnu பற்றி பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதுவும் தமிழ்நாட்டு மீடியாவை எங்கு பார்த்தாலும் mahavishnu பற்றிய பேச்சுதான் அதிகம் இருக்கிறது. சரி, முதலில் அதை பற்றி பார்க்கலாம். பள்ளி மாணவிகளிடையே தன்னம்பிக்கை பேச்சு என்ற பெயர்ல அறிவியலுக்கு மாறாக மூட நம்பிக்கை கருத்துக்களை பேசியதாக பேச்சாளர் mahavishnu கைது செய்யப்பட்டு செப்டம்பர் இருபதாம் தேதி வரை நீதிமன்ற காவல்ல சிறை வைக்கப்பட்டிருக்காரு. போன ஜென்மத்துல நீங்க என்ன செய்தீர்களோ அதை பொறுத்து இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது முன் ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள் தான் இப்போது ஏழைகளாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்கள் என்ற பொருள்படி பேசியிருந்தார். உடனடியாக அந்த பள்ளியினுடைய தமிழாசிரியர் சங்கர் என்பவர் எழுந்து பள்ளி மாணவர்களிடையே தன்னம்பிக்கை பேச்சு பேசுவதற்காக வந்துவிட்டு ஏன் ஆன்மீகம் மறுபிறவி என்று பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்க உடனே ஆத்திரமடைந்த mahavishnu, நான் பேசாம வேற யார் பேசுவது? பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கா? நீங்க யாரு? உங்க பெயர் என்ன? உங்கள் உயர் அதிகாரிகளை விட நீங்கள் பெரிய ஆளா என்று மாற்றுத்திறனாளியான தமிழ் ஆசிரியர் சங்கரிடம் வாக்குவாதத்துல ஈடுபட்டாரு. இந்த சம்பவ காட்சிகளை வீடியோவாக பதிவு செய்து தன்னுடைய பரம்பொருள் யூடியூப் சேனலிலும் பதிவிட்டிருந்தாரு mahavishnu. சம்பந்தப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாக மகாவிஷ்ணுவின் மூட நம்பிக்கை பேச்சுக்கு எதிர்ப்பு குரல் வலுக்க தொடங்கியது. பல்வேறு தரப்பினரும் கடுமையாக கண்டனம் தெரிவித்ததோடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை டேக் செய்தாங்க. இந்த சம்பவத்திற்கு பிறகு சென்னை விமான நிலையத்தில் வந்த மகாவிஷ்ணுவை கைது செய்தனர் காவல்துறையினர். நீதிமன்றம் மகாவிஷ்ணுவை ரிமாண்ட் செய்து செப்டம்பர் இருபதாம் தேதி வரை காவலில் வைக்க உத்தரவிட்டிருக்கிறது. இதுதான் நடந்த அந்த சம்பவம். இந்த சம்பவத்திற்கு பிறகு பலரும் mahavishnu யாரு, இதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு தேட ஆரம்பிச்சாங்க. அப்படிப்பட்ட தேடலின் மூலம் கிடைத்த தகவல் தான் இனி வரக்கூடிய தகவல்கள். அது மட்டும் இல்ல, இந்த சம்பவத்திற்கு முன்பு பார்த்தவர்கள் அனைவருமே இப்படி இவ்வளோ சிறிய வயதுல எப்படி இவருக்கு இவ்வளோ பெரிய ஞானம் இருக்கு, இவ்வளோ திறமைகள் இருக்கு என்று வியந்த பலர் தற்பொழுது மகாவிஷ்ணுவின் இந்த செயலை பார்த்து பலர் எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு வராங்க.
சரி, இவர் கடந்த காலத்தை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு மதுரை அலங்காநல்லூர்ல பிறந்தவர் தான் mahavishnu. பள்ளி காலங்களிலேயே பல்வேறு பேச்சு போட்டிகள்ல கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றிருக்காரு. பேச்சுதான் தன்னுடைய எதிர்காலம் என்று சிறு வயதிலேயே சன் தொலைக்காட்சியில பிரபல நகைச்சுவை நிகழ்ச்சியாக ஒளிபரப்பான அசத்த போவது யாரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு ஸ்டாண்டப் காமெடி செய்தாரு. அதுல பாராட்டுகளும் புகழும் வர சுற்று வட்டார கிராமங்களில் கோவில் திருவிழா நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு தன்னுடைய காமெடிகளை பேசி மக்களை சிரிக்க வைத்துட்டு வந்தாரு. இவரு தன்னுடைய பள்ளி படிப்பை பத்தாம் வகுப்போட நிறுத்திக்கிட்டாரு. இந்த நிலையில தான் விஷ்ணு மதுரையிலிருந்து தந்தை ஊரான திருப்பூருக்கு இடம்பெயர்றாரு. அங்கு தனது உறவினர்கள் தொடங்கிய ரெயின் ட்ரீ அப்படிங்கிற கம்பெனியில இணைந்து வேலை செய்யறாரு. அந்த நிறுவனத்தின் தயாரிப்பாக சக்கரை நோய், ஆண்மை குறைவு, பாலியல் நோய்களுக்கு மருந்து என்று சொல்லி ரெயின் ட்ரீ டயாப்கியூர் என்ற பெயர்ல பொதுமக்களிடம் மருந்து பொருட்களை விற்பனை செய்பவராக இருந்திருக்காரு. அதற்கு பிறகு அந்த நிறுவனம் சிட்பண்ட் நடத்தி பொதுமக்களிடம் பணம் பெற்று மோசடி செய்த குற்றச்சாட்டு எழ அனைவருமே தலைமறைவாகிவிட்டனர். இதனால கம்பெனியும் இழுத்து மூடப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அதற்கு பிறகு திரைத்துறையில கால் பதித்த mahavishnu துருவங்கள் பதினாறு படத்தின் மலையாள உரிமையை வாங்கி வெளியிட்டிருக்காரு. அதனை அடுத்து நான் செய்த குறும்பு என்ற திரைப்படத்தை உருவாக்கிய mahavishnu இயக்குனர் அவதாரம் எடுத்தாரு. பிறகு சந்தர்ப்ப சூழ்நிலையால அந்த திரைப்படம் வெளியாகல. அதற்கு பிறகு கொரோனா ஆரம்பிக்க ஊரடங்கு கட்டுப்பாடுகள் கடுமையாக்கப்பட்டதால தனியே பரம்பொருள் என்ற பெயரில் யூடியூப் சேனலை ஆரம்பித்து தன்னுடைய பேச்சையை மீண்டும் தொடங்கினார். அந்த நிலையில தான் ஆந்திராவில் உள்ள நீர்வீழ்ச்சிக்கு குளிக்க போன mahavishnu அங்கு இருக்கும் ஒரு சித்தரின் ஜீவ சமாதிக்கு சென்று வந்திருக்காரு. அதற்கு பிறகு தனது பேச்சியை mahavishnu ஆன்மீக பாதைக்கு மாற்றிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு paramporul foundation என்ற பெயரில் அறக்கட்டளையை திருப்பூர்ல தொடங்கினார். பிறகு ஞான பாதைக்கான வழிகாட்டி என்று mahavishnu வாழ்வியல் நெறி, ஆன்மீக பயணம் என பேசி பொதுமக்களை கவர்ந்தார். மக்கள் கூட்டம் பெருக பெருக அதை கட்டண வகுப்பாகவும் மாற்றியிருக்காரு. ஒரு வகுப்புக்கு எட்டாயிரம் வரை வசூலித்த mahavishnuவின் paramporul foundation மெல்ல மெல்ல விரிவடைந்தது. மேலும் தனது பரம்பொருள் தயாரிப்பாக குருவின் கருணை என்ற பெயரில் வள்ளலார் மாலை, ருத்ராட்சம், கருங்காலி மாலை, சாமி சிலைகள் என பல்வேறு பொருட்களை அறிமுகப்படுத்தி பக்தர்களிடம் விற்பனை செய்தார். நாட்கள் செல்ல செல்ல முழு ஆன்மீக குருவாகவே தன்னை பிரபலப்படுத்தி கொண்டார் mahavishnu. Stress free camp, retreat camp என முகாம்களை நடத்தி சூழலுக்கேற்ப தன்னுடைய வாழ்வியல் நெறியின் போதனைகளையும் வெளிப்படுத்திட்டு வந்தார். தற்போது mahavishnuவின் இந்த செயல் தமிழ்நாடு மட்டுமல்ல, நாடு கடந்து சென்றிருக்கு. ஆஸ்திரேலியா, இலங்கை, சிங்கப்பூர் என தற்போது ஆறு நாடுகளில் தன்னுடைய பரம்பொருள் பவுண்டேஷனின் கிளையை பரப்பி இருக்கிறாரு இந்த mahavishnu. அது மட்டுமல்ல, paramporul foundation என்ற பெயரில் பல்வேறு நற்காரியங்களையும் இவர் செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.